புரட்சி தலைவர் MGR அவர்கள் வந்து சினிமாவில் ஆக்ஷன் படங்கள், கமர்ஷியலான படங்கள் நடித்து தான் புகழ் பெற்றார். அவர் படங்கள் இப்போ ரஜினிகாந்த் அவர்கள் பண்ணுறாங்க இல்லையா, கமர்ஷியலாக எல்லாமே இருக்கும். அதில் மேக்சிமம் ஃபைட்டு, ஆக்ஷன், அந்த ஹீரோயிசம் எல்லாமே இருக்கும். அப்படி பண்ணி ஜெயித்தவர் தான் க எம்ஜிஆர் அவர்கள். சிவாஜி கணேசன் அவர்கள் என்னென்னா கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பார். அதிகமாக கமர்ஷியல் இருக்காது, ஆனால் எமோஷனல் இருக்கும். அதாவது ரொம்ப ஃபீலான கதைகளாக நடிச்சுக்கிட்டு இருந்தார் அந்த காலகட்டத்தில். அப்போ ஒரு இயக்குனர் வந்து, நீங்கள் ஏன் இந்த மாதிரி கதைக்கு முக்கியத்துவம் இல்லை, அந்த மாதிரி ஒரு ஃபீலான கதையிலே நடிக்கிறீங்க, எம்ஜிஆர் மாதிரி நீங்கள் ஒரு ஆக்ஷன் கதையில நடிக்கலாம்ல என்று சொல்லி ஒரு கதை சொல்லியிருக்கார். அப்போ அந்த கதை பேர் தான் தங்கச் சுரங்கம் அப்படின்னு சொல்லி. அப்போது சிவாஜி சொல்லியிருக்காரு, இந்த கதை எம்ஜிஆர் அண்ணன் நடித்தா தான் கரெக்டாக இருக்கும், இது ஆக்ஷன் பிளாக் நிறையா இருக்குது, கமர்ஷியல் நிறையா இருக்குது, எம்ஜிஆர்கிட்ட போய் கதை சொல்லுங்க அப்படின்னு இருக்கு. ஆனால் அந்த டைரக்டரு அப்பவும் கேட்காம, இல்லை நீங்கள் இந்த கதையில் நடிச்சிங்கன்னா எம்ஜிஆர் மாதிரி நீங்களும் கமர்ஷியல் ஹீரோவாகிடலாம், ஆக்ஷன் ஹீரோவாகிடலாம், நீங்கள் நடிங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு பேர் ஃபோர்ஸ் பண்ணி ஒரு படத்தை தயாரிக்கிறாங்க, எடுக்கிறாங்க. அப்படி கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடிச்சுக்கிட்டு இருந்த சிவாஜி கணேசன் அவர்கள் கமர்ஷியலாக ஆக்ஷனாக எம்ஜிஆர் சீல ஒரு படம் பண்ணுவோம்னு சொல்லி ஆரம்பித்த படம் தான் தங்க சுரங்கம்னு. அந்த படம் படம் படப்பிடிப்புலாம் முடிஞ்சு ஷூட்டிங்லாம் முடிஞ்சது. ஆனால் படமும் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி விளம்பரம் வந்து இந்த மாதிரி ஆக்ஷன் பிளாக்ல நடிக்கிறாரு, கமர்ஷியல் படத்தில் சிவாஜி நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி அப்போ விளம்பரம்லாம் பண்ணியிருந்திருக்காங்க. பெரிய எதிர்பார்ப்பும் ரசிகர் மத்தியில் இருந்திருக்கு. சிவாஜி கணேசன் அவர்கள் கதை கேட்டு நீங்கள் தான் நடிக்கணும்னு டைரக்டர் சொல்லும்போது அப்போவே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி கதையில் நான் நடித்தா என் ரசிகர்களே ஏற்றுக்க மாட்டாங்க, தயவு செஞ்சு இது எம்ஜிஆர்ட்ட போய் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த டைரக்டர் கேட்கல. மேலும் மேலும் வற்புறுத்துனதுனால சிவாஜி ஐயாவும் ஒத்துக்கிட்டார். இப்போ படம் ரிலீஸ் ஆகுது. பெரிய எதிர்பார்ப்புக்கு இடையில ரிலீஸ் ஆன அந்த படம் அற்று ஃப்ளாப் ஆயிடுச்சு. சிவாஜி ஐயா படத்திலேயே மிகப்பெரிய தோல்வி அடைந்த படமாக இருந்தது அந்த தங்க சுரங்கம் சுரங்கம் படமாக தான் இருந்திருக்கு. இவ்வளவும் பெரிய நடிகர்கள்லாம் அதில் நடிச்சிருக்காங்க, Nagesh எல்லாருமே இருக்காங்க. ஆனால் அந்த படம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதற்கு காரணம் என்னன்னா, அவர் ஸ்டைல் ஒன்று இருக்குது, சிவாஜி ஐயாவுடைய ஸ்டைல். கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதில் உணர்வுபூர்வமாக குடும்ப பாங்கான கதைகள், காதல் கதைகள், இப்படி பங்கா அண்ணன் தம்பி பங்காளி பிரச்சனை, இப்படி உள்ள வந்து அப்படியே நடித்து கொண்டு வந்தவர்கிட்ட போய் கமர்ஷியல் அப்படிங்கிற ஒரு ப கதையை கொடுத்து அது தோல்வி அடைஞ்சு போச்சு. அதுலேருந்து சிவாஜி அவர்கள் ஆக்ஷன் கமர்ஷியல் படத்தில் வந்து நடிக்கிறதை தவிர்த்துட்டார். அந்த ஒரு படம் தான் ட்ரை பண்ணார், அது பக்கா பெரிய ஃபெயிலியரான ஒரு படமாக ஆயிடுச்சு. எக்ஸாம்பிளுக்கு இப்போ என்ன, இப்போ ரஜினிகாந்த் ஐயா இருக்கார், கமல்ஹாசன் இருக்கார். இப்போ என்னென்னா அவர் வந்து கதை ஒரு காதல் அப்படி ஒரு முக்கியத்துவ உணர்வுபூர்வமான கதைகள் தானே நடிச்சிட்டு வந்தார் கமல்ஹாசன் அவர். ரஜினி ஐயா தானே வந்து எமோஷனலாக கமர்ஷியல் படங்களை நடிச்சிட்டு இருக்கார். இதே நிலைமை தான் அப்போது சிவாஜி ஐயாவுக்கும் எம்ஜிஆர் அவர் அவர்களுக்கும் இருந்திருக்கு. அப்போது ஒரு ரிஸ்க் எடுத்து சிவாஜி அவர்கள் அந்த விஷயம் வந்து ஃபெயிலியராக இருந்திருக்கு. அதுலேருந்து அவர் கமர்ஷியல் ஆக்ஷன் படங்களை நடிக்கிற தவிர்த்து இருந்திருக்கார். நன்றி.